ஞானம் is equal to அப்படின்னு போட்டால் அந்த இடத்துல ஏழு அப்படின்னு தான் போடுவாங்க ஞானிகள். அதனால தான் சப்த கன்னிகள், சப்த வடிவம் எல்லாமே ஏழு. ஏழாம் எண் அப்படின்னு சொல்லும் போதே ஒரு அதீத கம்பீரம், ஒரு கர்வம், ஒரு ஆணவம், ஒரு செருக்கு, ஒரு புகழ், எங்கேயுமே யாரோடும் எதோடும் ஒப்பிடவே முடியாத ஒரு தனித்தன்மை. இயல்பாகவே Numerology யில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஏழாம் எண் அப்படின்றதே வந்து ரொம்ப ரொம்ப லக்கியை குறிக்கக்கூடிய இடம். அந்த வார்த்தைக்கான முழு அர்த்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இந்த ஏழாம் எண் ஆட்கள் இருப்பார்கள். வேற ஒரு உலகத்தை யாருக்குமே புரியாத ஒரு பாஷையால் வந்து பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் ஏழாம் எண்ணை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நான் சொன்ன இந்த அமைப்புக்குள் இருப்பவர்களாக இருப்பார்கள். மிகச்சிறந்த கலா ரசிகன் இந்த அமைப்பில் இருக்க, மிகச்சிறந்த சுகவாசி இந்த அமைப்பில் இருப்பவர்கள், மிகச்சிறந்த ஞானம் பொதிந்தவர்கள், மிகச்சிறந்த அறிவு கொடுப்பவர்கள், மிகச்சிறந்த ஆளுமை செய்பவர்கள்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் thiruvarul சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு தேதியில் பிறந்தவருக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள் இயல்பாகவே இருக்கும். அஞ்சு வரலும் ஒன்றா இருக்கிறது இல்லை இல்லை. அப்படி ஒவ்வொரு தேதியில் பிறந்தவர்கள் என்ன மாதிரியான குண இயல்புகள் இருக்கும், அவர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைப்பு, என்ன கலரை யூஸ் பண்ணால் அவங்களுக்கு லக்காக இருக்கும். எஸ்பெஷலி வந்து ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டு அந்த நம்பருக்குள்ளே ஒரு மூன்று நண்பர்கள் இணைந்து வரும் இல்லையா, அந்த மாதிரி தோராயமாக பொதுவாக இந்த எண் கொண்டவர்கள் இந்த மாதிரியான குண இயல்பில் இருப்பார்கள். அவர்கள் இந்த மாதிரியான நிறத்தையும் இந்த மாதிரியான எண்களையும் பயன்படுத்தும் போது அவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்குன்ற மாதிரி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரும். அந்த வரிசையில் இன்ப இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எண் ஏழாம் எண். ஞானம் is equal to அப்படின்னு போட்டால் அந்த இடத்துல ஏழு அப்படின்னு தான் போடுவாங்க ஞானிகள். அதனால தான் சப்த கன்னிகள், சப்த வடிவம் எல்லாமே ஏழு. சிவசக்தி ஐக்கிய ஒடுக்கம் ஏழு. ஸோ ஏழு அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஞானம் நிறைந்த ஒரு எண். ஏனென்றால் அது கேதுவின் ஆதிக்கத்தால் சுட்டப்படுகிறது. ஏழாம் எண் கொண்டவர்கள் இயல்பாகவே கேதுவுடைய ஆதிக்கத்திற்குள் உள் வந்து விடுகிறார்கள். கேது அப்படின்னாலே ஞானக்காரகன் அப்படின்னு அர்த்தம் கேதுவுக்கு. ஒவ்வொரு ராசியும் இல்லை ஒவ்வொரு பிளானட்டும் ஒவ்வொரு விதமான குண இயல்புகளை கொண்டதாக இருக்கும். ஆனா அந்த கேது அப்படின்ற தன்மையை வந்து ஒரே வார்த்தையில், ஒற்றை வார்த்தையில் குறிப்பிட வேண்டுமென்றால் ஞானம் அப்படின்னு மட்டும்தான் குறிப்பிடுவாங்க. ஞானக்காரகன் கேது. இந்த ஞானக்காரகன் போகமாகவும் யோகமாகவும் ஞானமாகவும் வேலை செய்வான். ஓகே, இப்ப இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னேன், ராகுவாகட்டும் கேதுவாகட்டும் இருக்கிற இடத்தை தன்னகத்தே கையவகடுத்திப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். யூஸ்வலி இந்த ஏழாம் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எண் எல்லாமே கேதுவின் ஆதிக்கத்தில் வருது அப்படின்னு சொன்னேன். ஓகே, அஸ்வினி மகம் மூலம் மூன்றுல உங்களுடைய லக்னமோ லக்னாதிபதியோ உங்களுடைய சந்திரனோ அமையப்பட்டவர்கள் ஏழாம் எண்ணு கூட தொடர்பு படுத்தவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி கேது மே அதாவது கேதுன்ற அந்த ஒரு பிளானட் நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஹாரோஸ்கோப்பை திறந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷம், கன்னி, தனுசு, மீனம் இந்த மாதிரியான வீடுகளில் கேது அமையப்பட்டிருந்தாலும் அவர்கள் இந்த ஏழாம் எண்ணாகத்தான் இருப்பார்கள். அப்போ நீங்கள் ஏழாம் எண்ணில் பிறக்குறீங்க அப்படின்னாலே உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் இந்த பிளானட் இந்த இடத்துல தான் இருக்கும். இல்லை உங்களுடைய நட்சத்திரமோ உங்களுடைய லக்னமோ லக்னாதிபதியோ லக்ன புள்ளியோ கேதுவனுடைய சாரம் வாங்கி கொண்டு தான் இருக்கும். அப்படி இருந்தால்தான் நீங்கள் ஏழாம் எண்ணில் பிறக்கவே முடியும். இதை வந்து அடிச்சு சொல்லாம்னா அடிச்சு சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே நான் சொன்ன மாதிரி ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தின் தன்மையை தன்னகவை படுத்தி சொல்லக்கூடிய தன்மை இல்லையா? எல்லா இருந்தாலுமே அது வந்து அந்த ஒன்பது கிரகங்களுக்குள் தான் அடங்கும். நியூமராலஜியா இருந்தாலும் சரி, அது ஜெம்மாலஜியா இருந்தாலும் சரி, அது வந்து வண்ணங்களாக இருந்தாலும் சரி, சப்தங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நவகிரகத்தின் தன்மைகள் மட்டும்தான் நம்ம இயக்கி கொண்டிருக்கின்றன. அது மட்டும் தான் நிதர்சனம். அப்ப கேதுன்ற ஆதிக்கம் பொருந்திய அனைவருமே நான் சொன்ன இந்த காம்பினேஷன்ல தான் உங்களுடைய ஜாதக அமைப்பும் இருக்கும். அப்படி கொஞ்சம் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆயிடுச்சுன்னா கூட ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஆனா கூட இந்த இடத்தில் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி வீட்டுல கண்டிப்பாக கேது அமையப்பெற்றவர்களாக இருப்பார்கள். பயங்கரமான மதிநுட்பம் பொருந்தியவர்கள். அதாவது எதுக்குமே ஆசைப்படாதன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க கேதுவா இருப்பாங்கன்னு அர்த்தம். புரிஞ்சிருச்சுல? குறுகிய சந்து, குறுகிய விஷயம், உட்கார்ந்து உள் ஒடுக்கி தன்னைத்தான் உணரக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு அப்படின்னா கேதுக்கு தான் உண்டு. ஒண்ணுமே பேசாம சலனப்படாம எதனாலையும் சலனப்படுத்த முடியாத ஆட்களும் கேதுவாகத்தான் இருப்பார்கள். எல்லாவற்றிலும் சலனப்படக்கூடிய ஆட்களும் கேதுவாகத்தான் இருப்பார்கள். இயல்பாகவே செவ்வாய் கேதுவை போல் வேலை செய்யும், கேது செவ்வாய் போல் வேலை செய்யும்னா நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப டக்கு டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறவங்களும் இந்த ஏழாம் எண்காரர்களாகத்தான் இருப்பார்கள். கலை சூப்பர், வசிப்பிடம் சூப்பர், அறிவு சூப்பர், பணம் சூப்பர், புகழ் சூப்பர், பிரபலம் சூப்பர், எல்லாமே சூப்பர், திடீர் அதிர்ஷ்டம் சூப்பரோ சூப்பர். ஆனா குடும்ப வாழ்க்கை அப்படின்ற இடத்துல மட்டும் அப்படியே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கோட நிற்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்த ஏழு பதினாறு இருபத்தைந்தாம் தேதியை பிறந்த தேதியாக கொண்டவர்களாகவும் இருப்பார்கள், அல்லது கூட்டு தேதியை கூட்டு எண் ஏழாம் எண்ணாக வருபவர்களாகவும் இருப்பார்கள். ஏழாம் எண் அப்படின்னு சொல்லும் போதே ஒரு அதீத கம்பீரம், ஒரு கர்வம், ஒரு ஆணவம், ஒரு செருக்கு, ஒரு புகழ், எங்கேயுமே யாரோடும் எதோடும் ஒப்பிடவே முடியாத ஒரு தனித்தன்மை, ஒரு நுட்பமான ஒரு அறிவு, இப்படியெல்லாம ஒரு ஆளால பேச முடியும் அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு தனம், இது எல்லாமே இந்த ஏழாம் எண் ஆதிக்கத்துக்குரியவர்கள் இயல்பாகவே இருக்கும். சரியான மத போதகர்களாக இருப்பார்கள். இயல்பாகவே நியூமராலஜியில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஏழாம் எண் அப்படின்றதே வந்து ரொம்ப ரொம்ப லக்கியை குறிக்கக்கூடிய இடம், ஞானத்தை குறிக்கக்கூடிய இடம். நிறைய ஆன்மீக தலங்களுக்கு, நிறைய வந்து இந்த அஸ்ட்ராலஜி ஃபீல்டுக்கு, நிறைய ஜோதிட துறைகளுக்கு, நிறைய நுண்கலைகளுக்கு, எதெல்லாம் நுட்பமாக, எதெல்லாம் மைக்ரோவாக, எதெல்லாம் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டு, எதெல்லாம் மனதை பற்றி படிக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறதோ அத்துணை விடயங்களுக்கு பின்னாலும் கேது என்ற ஒரு காரணி இயங்கிக் கொண்டே இருக்கும். ஏழாம் எண் என்ற ஒரு காரணி இயங்கிக் கொண்டே இருக்கும். நீங்க ஏழாம் எண் பிறந்தவர்களாக இருந்தீர்களா, நீங்க ஏழுல பிறங்க, பதினாறுல பிறங்க, இருபத்தஞ்சுல பிறங்க, எதுல வேணா பிறங்க, நீங்க ஏழு அப்படின்ற ஒரு அமைப்புக்குள் நீங்கள் வருபவராக இருந்தீர்களே ஆனால் சூப்பர். அதாவது அது வார்த்தையால் வந்து விவரிக்கவே முடியாத மாதிரியான ஒரு தனம், ரொம்ப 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 அதிபுத்திசாலித்தனம் அப்படின்னா அது கேதுதான். இன்ட்யூஷன் பவருங்க, வேற லெவலான இன்ட்யூஷன் பவர். அந்த ஜனனம் பிறக்கும் போதே இயற்கையோடு பிரபஞ்சத்தோடு கடவுளோடு ஆசையை வாங்கி கொண்டு தான் ஜன்னம் எடுத்தவர்கள் தான் ஏழாம் எண்ணில் பிறக்க முடியும். சும்மா சாதாரணமானவங்களாம் ஏழாம் எண்ணில் பிறக்க முடியாது. ஏன்னா கேது அப்படின்னா ரெண்டு விஷயங்க ரொம்ப சிம்பிளா சொல்றேன், நீங்க கொஞ்சம் அழகா புரிந்து கொள்ளுங்க. ஒரு மனுஷனுக்கு நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க, ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க, ஆனா கடைசியில அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, ஆனா ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க. ஒரு லெவலுக்கு மேல என்ன ஆகும், இது கிடைக்காது போல, இதை போய் எதுக்கு நம்ம போய் ட்ரை பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுவீங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவீங்க, இதை பார்க்கும்போதே தெரியும் இது நம்மளுக்கு கிடைக்காது, எதுக்கு போய் இதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுவீங்க. அப்போ எதுவுமே வேணான்ற ஒரு விரக்தியை கொடுப்பதும் கேதுதான். இதற்கு மேல் இதற்கு ஒரு வாய்ப்புள்ள ஒரு அர்த்தம் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு அதை விட்டுட்டு வேற விஷயத்தை நோக்கி பயணப்படுவதும் கேதுதான். இந்த உலக மக்கள், இந்த பணம், இந்த காசு, இந்த நகை, இந்த பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவ, அட எனக்கு பிரபஞ்சம், எனக்கு ஞானம், எனக்கு இறையருள், என் சித்தத்தை ஒடுக்கி எப்படி நான் வந்து சித்தனாவது, என் மனதை ஒடுக்கி எப்படி வந்து நான் மர்மங்களால் சூழப்படுவது, என் ஆன்மாவை ஒடுக்கி எப்படி ஆண்டவனோடு கலப்பது, இதெல்லாம் யோசிக்கிறாங்கன்னா அங்க கேது இருந்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். இல்லை அவர்களை ஏழாம் எண் கேது இயக்கி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். பொதுவா ஏழாம் எண் அப்படின்னு வந்தாலே அவங்களுக்கு அதீத ஒரு திறனாய்வு திறன் அப்படின்றது வந்துடும். நிறைய ரிசர்ச் பண்றவங்க, நிறைய பிஹெச்டி பண்ணவங்க, ஒரு விஷயத்துல சக்சஸ் பண்றவங்க, இந்த விஷயத்துல இவங்க சூப்பர் அப்படின்னு நீங்க யாராவது ஒருத்தவங்களை இண்டிகேட் பண்றீங்க. இப்போ வந்து இவங்க ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கான முழு அர்த்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இந்த ஏழாம் எண் ஆட்கள் இருப்பார்கள். ரொம்ப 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 ஸ்பெஷல், மோர் தென் ஸ்பெஷல் யார் அப்படின்னா இந்த ஒன்பது நாட்கள் பிறந்தவிட இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவர்கள் தான். இங்க முப்பது நாள்ல இந்த ஏழு, இந்த பதினாறு, இந்த இருபத்தஞ்சாம் தேதியில பிறந்தவங்க இருக்கிறதுலேயே வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். ஆனா அவங்கள்ட்ட போய் கேட்டாங்கன்னா ஏன் தான் நான் பிறந்தேன் இருக்கேன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு சலித்துக் கொள்வார்கள். ஏன்னா இல்வாழ்வைக்கான விடயமே கிடையாது ஏழு, ஆண்டவனோடு கலப்பதற்கான விடயம் தான் ஏழு. நிறைய ஏழாம் எண்காரர்களுக்கு அடுத்த பிறவி இல்லை என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இது நிறைய ஆய்வுகளுக்கு உட்படுத்தி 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 நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா கேது அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல தடை, தாமதம், விரக்தி, எதெல்லாம் நீங்க வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் மாயை அப்படின்னு புரிய வைக்கக்கூடிய தன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா கேதுதான். நான் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு ஏங்க வைக்கிறதும் கேதுதான். இதெல்லாம் எனக்கு வேணவே வேணாமே, இதெல்லாமா ஒரு விஷயம், அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஆட்களும் இந்த ஏழாம் ஆட்களாகத்தான் இருப்பார்கள். ரெண்டு வேறு குணங்கள் என்பது இந்த ஏழாம் எண்ணை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு இயல்பாகவே நடக்கும். எனக்கு பத்தலை, எனக்கு பணம் கிடைக்கல, அவன் அப்படி இருக்கான், அவன் இப்படி இருக்கான், நான் இவ்வளோ உழைக்கிறேன், நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு காசு வர மாட்டேது, அதை நோக்கி நான் ஓடுறேன் ஓடுறேன் ஓடுறேன், ஆனால் அது கடைசி வரைக்கும் கையில கிடைக்காது. அதுதான் விஷயம். என்ன பணம், என்ன காசு, நான்லாம் கடவுள் புள்ள, நான்லாம் சாமி புள்ள, எனக்கு அவ இருக்கா, எனக்கு மீனாட்சி இருக்கா, எனக்கு அவ இருக்கா, பார்த்துப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு உலகத்தை யாருக்குமே புரியாத ஒரு பாஷையால் வந்து பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் ஏழாம் எண்ணை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்தேன் எல்லாமே இல்வாழ்க்கை சம்பந்தப்பட்டு எப்படி இயங்குகிறது என்று சொன்னோம்.
ஆனா இந்த ஏழாம் எண் மட்டுமே நிறைய ஆன்மீகத்தோடு தொடர்புடையாக இருக்கும். நிறைய சித்த பெருமக்கள், நிறைய சித்த வெளி பயண பயணக்கூடிய பண்ணக்கூடிய ஆட்கள், உலகம் நிலையாமை என்கிற கருத்தை உண்மையாகவே உள்வாங்கிய ஆட்கள் எல்லாருமே ஏழாம் எண்ணை சேர்ந்தவர்களாக திறன் இருப்பார்கள். அது எஸ்பெஷலி இந்த டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற நம்பர் இருக்குல்ல, சூப்பரான நம்பர். ரெண்டு அப்படின்ற சந்திரனும் இந்த ஐந்து அப்படின்ற புதனும் சந்திர புதனுடைய சேர்க்கை அப்படின்றதே ஒரு மாதிரியான ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய நம்பர். ரொம்ப நுட்பமா இருப்பாங்க, ஒரு மாதிரி யூனிக்கா இருப்பாங்க ஏழாம் எண்காரர்கள். நீங்க அவங்களை ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அதாவது ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து நான் சொன்னேன்ல, இந்த இவங்கெல்லாம் பார்த்தா இவங்க இந்த ராசிக்காரங்க இல்லை இந்த நட்சத்திரக்காரங்க, இவங்க இந்த நம்பர்ஸ்ல பிறந்திருப்பாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆனால் ஏழாம் எண்காரங்களை கண்டே பிடிக்க முடியாது. எல்லாத்துலேயும் வல்லுநர்களாக இருப்பார்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆக பயங்கரமான தெய்வ bakthi, தெய்வ கடாட்சம், தெய்வ அனுகூலம், இறையர்களோடு பேசுதல், இறையோடு கரத்தல், உள்ளுக்குள்ள அப்படியே உட்காந்து ஒரு ஆன்மா பேசிட்டே இருக்கும், அதை நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் வெளியில சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கப்பட்டவர்கள் அனைவரும் கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்த இந்த ஏழு, இந்த பதினாறு, இந்த இருபத்தைந்தாம் தேதியில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஒரு விஷயத்தை நுட்பமா எழுதுறது, எழுத்துக்களை எழுதும் போது அவ்வளவு அழகா கை கையெழுத்து அவ்வளவு சு மேக்சிமம் இந்த புதனோட ஆளுமைக்குள் அவர்கள் இயல்பாகவே வந்து விடுகிறார்கள். இந்த சூரியனோட ஆதிமைக்குள் இயல்பாகவே எல்லா கிரகத்தையும் தன்வடைப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் உண்டு அப்படின்னா அது ஏழாம் எண் தான். இந்த ஒன்னை விட பெருசு, ஒன்னை விட பெருசு, ஒன்னை விட பெருசுன்னு அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பிளானட் வரிசை அப்படியே போட்டு வந்தோம்னா எல்லாத்தையும் விட பெருசு கடைசியில ராகுன்னு வந்து நிற்பார். ஏன்னா ராகு தான் இருக்கிற இடத்த அப்படியே அபேஸ் பண்ணிடுவார். ஆனா ராகுவையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் உண்டு எனில் அது கேது தான். கேதுக்கு தான் கர்மாவே இல்லை. கேதுக்கு எந்த டெஃபினேஷனும் இல்லை. ஏன்னா கேதுன்றதே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கொடுப்பனை. நீங்க போன ஜென்மத்துல ஒரு கொடுப்பனையோட பிறந்திருந்தால் மட்டுமே, போன ஜென்மத்தில் பல புண்ணியம் பெற்றிருந்தால் மட்டுமே நீங்கள் கேதுவுடைய ஆதிக்கமான ஏழாம் எண், பதினைந்தாம் எண், இருபத்தைந்தாம் எண்ணில் பிறக்க முடியும். ஆனா இருபத்தைந்தாம் எண்ணில் பிறந்தவங்களும் சரி, ஏழாம் எண்ணில் பிறந்தவங்களும் சரி, எஸ்பெஷலி பதினாறாம் தேதியில பிறந்தவங்களும் ரொம்ப இல்வாழ்க்கை அப்படின்ற இடத்துல அவர்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஒண்ணு கூட நடக்கிறது இல்லை. என்னடா இப்படி நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சில விஷயங்கள் சிலவர்களுக்கு தான் படைக்கப்பட்டிருக்கும். இப்போ நல்லா வேலை செய்யற ஒரு பிஸ்னஸ் முதலாளி உட்காந்து நல்லா கோடி கோடியா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாற்பது லட்சம் சம்பாதிக்கிற ஒருத்தரால போய் உட்காந்து சினிமா பார்த்து சிரிக்க முடியுமா? முடியாது. சொல்றது புரியுதா உங்களுக்கு? நல்லா அப்படியே நாட்டை ஆளக்கூடிய ஒரு ராஜாவால போய் உட்காந்து ஒரு நாலு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சு சந்தோஷமா வெளியில அவுட்டிங் போக முடியுமா? முடியாது. அப்ப எதெல்லாம் உயர்வானதோ, எதெல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடியதோ, இல்வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய தின சுகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இல்லாமல் மற்றவர்களுக்காகவே உழைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆட்படுத்தப்படக்கூடிய எல்லா மக்களும் ஏழாம் எண்ணில் தான் பிறக்கிறார்கள். நீங்க சூட்சகமா இதை புரிஞ்சுக்கோங்க. அப்ப நீங்க இனிமே வந்து ஐயோ என்னால முடியலையே, எனக்கு எப்போ நான் ஏன் தான் இந்த தேதியில பிறந்தேன்னா, ஏன்னா ஏழாம் தேதியா, ஏழாம் தேதினாலே கேது, கேதுன்னா தடை. ஆஹா, யாருக்குமே இல்லாம அதிசயமா உங்களையே உங்களுன்னு சொல்லி பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி கடவுள் அமைச்சிருக்காரு. ஏன்னா எப்பயுமே எப்ப தெரியுமா கர்மா கழியும், எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சு அடைச்சி இது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு போயிட்டு பரம்பொருள் ஒன்றுதான் நிலையானது என்ற தன்மைக்குள் உணரும் போது மட்டும்தான் கர்மா கழியும். இல்லாட்டி திரும்ப திரும்ப நம்ம பறந்து திரும்ப திரும்ப இறந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? அப்ப இந்த உணர வைக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டசாலியாகத்தான் உங்கள் தேர்வு செய்திருக்காரு கடவுள். அப்ப ஏழாம் எண்ணில் பிறந்ததற்கு பெருமை கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அதெல்லாம் சொன்னா புரியாது. நிறைய ஏழாம் கண்காரங்களோட இன்ட்யூஷன் வந்து யாருக்குமே வராது. சிறந்த மருத்துவர்கள், ஆகச் சிறந்த மருத்துவர்கள் ஏழாம் எண்ணை சேர்ந்தவர்களாக, பதினாறாம் தேதியை சேர்ந்தவர்களாக, இருபத்தைந்தாம் தேதியை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். மிகச்சிறந்த பாடகர்கள் இன் நான் சொன்ன இந்த அமைப்புக்குள் இருப்பவர்களாக இருப்பார்கள். மிகச்சிறந்த கலா ரசிகன் இந்த அமைப்பில் இருக்க, மிகச்சிறந்த சுகவாசி இந்த அமைப்பில் இருப்பவர்கள், மிகச்சிறந்த ஞானம் பொதிந்தவர்கள், மிகச்சிறந்த அறிவு கொடுப்பவர்கள், மிகச்சிறந்த ஆளுமை செய்பவர்கள், நிர்வாகம் பண்ணுபவர்கள் எல்லாம் நான் சொன்ன இந்த ஒம்போதுல ஒன்பது கிரகத்தையும் அப்படியே அந்த எட்டு கிரகத்தையும் அப்படியே தன்வயப்படுத்தி ஒரு விஸ்வரூபம் காட்டக்கூடிய தன்மை கேதுக்கு உண்டு. ஆனா கேது விஸ்வரூபமே காட்டாது. ஏன்னா இதெல்லாம் நிலையில்லாதுன்னு அவங்களுக்கு தெரியும். எல்லாமே சூப்பர். ஆனா குடும்ப வாழ்க்கை அப்படின்ற ஒரு இடத்தில் மட்டும்தான் சில சில அவங்களுடைய நாட்டல் ஹாரோஸ்கோப், அவங்களுடைய பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் சில தடங்கல்களும் இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியான வாழ்க்கை அப்படின்றது கண்டிப்பா ஏழாம் எண்காரங்களுக்கு அமையறதே இல்லை. அப்படியே அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வாழ்க்கை அமைந்தாலுமே அது ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா எப்பயுமே எல்லாத்தையும் விட்டுட்டு போகும்போது தான் நம்ம அடுத்த நிலையை நோக்கி போவோம். அப்போ அடுத்த நிலையை நோக்கி உங்களை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த உளி அடிபட வேணும்ல, அப்பதானே அது சிற்பமாகும், அப்பதானே எல்லாராலையும் மதிக்கப்பட முடியும். அப்ப எல்லாராலையும் மதிக்கப்பட வைப்பதற்காகவே காலம் உங்களுக்கு போடுற ஒரு அழகான டெஸ்ட் தான் இந்த மாதிரியான தடை, இந்த தடங்கள், இந்த தாமதம், இவ்வளவுதான். மற்றபடி ஏழாம் எண்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அதி உன்னதமான விசேஷமான ஒரு எண், மயக்கக்கூடிய எண். நிறைய வந்து கெமிஸ்ட்ரியில வேலை பார்க்குறவங்க, நிறைய கெமிக்கல் சம்மந்தப்பட்டவங்க, நிறைய வந்து அறுவை சிகிச்சை செய்யக்கூடியவர்கள், நுட்பமா ஒரு விஷயத்தை பத்தி போதிக்கக்கூடியவர்கள், மதத்தை பற்றி பேசக்கூடியவர்கள், என் மதம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி யாரெல்லாம் வந்து பறைசாட்சி கொள்கிறார்களோ, சிவன் தான் சூப்பர், விஷ்ணு தான் சூப்பர், பெருமாள் தான் சூப்பர், அதாவது என்னோடது தான் பெஸ்ட், the best அப்படின்றத வந்து மொழியிறாங்களோ அவர்கள் எல்லாமே ஏழாம் எண் ஆதிக்கத்தில் தான் இருப்பார்கள். மற்றவர்களை ஈஸியாக தன்னகவே படுத்துடுவாங்க. தன்னோட சிரிப்பாலும் சரி, தன்னுடைய அரவணைப்பாலும் சரி, தன்னுடைய எல்லா விஷயத்திலும் மற்றவர்களை ஈஸியாக அவங்க வந்து அரவணைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் எல்லாருக்குமே எனக்கு பிடிக்குது, ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குதேன்ற மாதிரியான ஏக்கம் அவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் அவங்களுடைய பிறவிக்கான ஒரு கொடுப்பனை அப்படின்னே சொல்லலாம். சூப்பரான ஆட்கள் தான் ஏழாம் ஆட்கள். ஏழாம் ஆட்கள் கையில வாங்கி ஒரு விபூதி வச்சு பாருங்களேன், சக்ஸஸ் ஆயிடுவீங்க. இந்த புதனோடு, செவ்வாயோடு, சுக்கிரனோடு, குருவோடு, சனியோடு, ராகுவோடு, கேதுவோடு எல்லாரோடும் ஒரு பிணைப்பு நிலையை உண்டாக்கி அவர்கள் தரக்கூடிய அத்துணை விதமான எனர்ஜியும் அப்படியே ரிசீவ் பண்ணி அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னா இந்த ஏழு பதினாறு இருபத்தைந்தாம் தேதியில் பிறந்தவர்களால் மட்டும்தான் முடியும். எக்ஸ்பெஷலி இந்த ஏழாம் தேதி அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு ஒரு மாதிரியான போதை தரக்கூடிய நிறைய வந்து நான் சொன்னேன், கேதுக்கு ஒரு மூன்று காரணங்கள் இருக்கு. அவன் ஞானக்காரகன், யோகக்காரகன், போகக்காரகன் அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் தேவையில்லாம இந்த நட்பு வட்டத்தின் மூலமாக போதைப் பொருளுக்கு அடிமையாக்குறது எல்லாமே கேதுதான். அதே மாதிரி கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் எடுக்க வைக்கிறது எல்லாமே கேதுதான். ஏதாவது ஒரு பழக்கத்தில் போய் மாட்டிக்கொண்டு அல்லல் படுறது எல்லாம் கேதுதான். அது தப்புன்னு தெரிஞ்சுமே அதை விட்டு வெளியில வர முடியாம தவிக்கிறதும் கேதுதான். ஏதாவது ஒண்ணுல போய் மாட்டிக்கிட்டு ஐயோ அப்படின்னு வந்து பிரச்சனைக்குள்ளாகிறதுமே கேதுதான். ஏன்னா இது தவறா இல்லை, ஒரு இடத்துல ஒன்று கிடைக்கல என்றால் அடுத்த இடத்தை தேடி போவதுதான் மனுஷனோட இயல்பு. அப்ப நிறைய அடுத்தடுத்த தேடி போறாங்க போறாங்க போறாங்கன்னா அங்க கேது ஏதோ அங்க இயங்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் முறையாக கேதுவை பயன்படுத்த தெரிந்து விட்டீர்களே ஆனால் நீங்கள் வியப்பில் விஸ்வரூபம் எடுப்பீர்கள். நீங்கள் கேதுவை வேற மாதிரி இயக்கி விட்டீர்கள் ஆனால் தேவையில்லாம கேவலப்பட்டு போவீங்க, அவ்வளவுதான். இவ்வளோ பேருக்கும் நான் நல்லதா சொல்லிட்டு இந்த கேதுக்கு மட்டும் இவ்வளோ எச்சரிக்கை தேவையா அப்படின்னா கண்டிப்பாக இப்ப இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இப்ப இருக்கக்கூடிய சொசைட்டில தேவைப்படக்கூடிய ஒரு தன்மை தான். வாழ்க்கையில ஒரு தடவையாவது லவ்ன்ற விஷயத்துலயோ இல்லை திருமணம்ன்ற விஷயத்துலயோ இல்லை வந்து எக்ஸ்பெக்டேஷன்ற விஷயத்துலயோ ஏமாந்து போகாத ஏழாம் தேதிக்காரவங்க கிடையவே கிடையாது. அதுதான் உண்மை. இதுதான் பிரபஞ்சம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சாவி. மனுஷன் அவ்வளவுதான், தெய்வம் மட்டும்தான் உனக்கு துணை அப்படின்றத உங்களுக்கு ஒவ்வொரு முறையிலும் அவர்கள் புரிய வைத்துக் கொண்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல கீழே விழற மாதிரி போகும்போது அப்படி தூக்கி விடுறது எல்லாமே தெய்வ அனுகிரகம்னு அவங்களுக்கு நிறைய உண்டு. ஞானிகளுடைய ஆசை உண்டு, நிறைய சித்தர்களுடைய தொடர்பு, நிறைய ஜீவசமாதியோட தொடர்பு. கண்டிப்பா ஏழாம் எண் இருக்காங்கன்னா அவங்க வீட்டுல சாமி அடிக்குறி சொல்றவங்க இருப்பாங்க. ஏழாம் எண் இருக்குன்னா அவங்க வீட்டுல வந்து நிறைய பூஜை புனஸ்காரம் பண்றவங்க இருப்பாங்க. ஏழாம் தேதி அவர்கள் வீட்டுல இருக்குன்னா அவங்க வீட்டுல நிறைய பாடகர்கள் இருப்பார்கள். ஏழாம் தேதி அந்த ஏழு பதினாறு இருபத்தி ஐந்தாம் தேதியில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் அவர்கள் வீட்டில் ஊருக்கு உழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். குடும்பத்துல நிறைய கவர்மெண்ட் சர்வெண்ட் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இருந்தால் தான் நீங்க ஏழாம் தேதியிலே பிறக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஜென்மத்திற்கான கொடுப்பனை. ஊருக்கு உழைத்தல் மட்டும்தான் உங்க வேலையே தவிர ஐயோ எனக்கு அனுபவிக்கணுமேன்றது உங்களோட வேலையே கிடையாது. அதனால ஏழாம் தேதிக்காரர்கள் வந்து இன்னுமே என்ன பண்றீங்க அப்படின்னா அடுத்தவர்களுக்காக உங்களை மாற்றிக்கொள்வதற்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. இரக்கம் காட்டுங்கள், ஆனால் ஏமாந்து போகாதீர்கள். இது மட்டும் தான் ஏழாம் தேதிக்கு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு அட்வைஸா இருக்கும். மற்றபடி ஏழாம் எண் அப்படின்றதே மோர் தென் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அதுல வார்த்தையில விவரிக்கவே முடியாது. சில விஷயங்களை நம்ம உணர மட்டும்தான் முடியும். ஏழாம் எண்காரர்கள் உங்களுடைய நட்பு வட்டத்தில் யாராவது ஒருவர் இருந்து விட்டால் போதும், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவீர்கள். நிறைய வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிக்கிறவங்க, நிறைய நீதி அரசர்கள், நிறைய நிர்வாகத்தனம் பற்று படுத்தவர்கள், அதாவது கன்னிங்கா இல்லாத ஆட்கள் எல்லாமே ஏழாம் ஆட்களாகத்தான் இருப்பார்கள். அது what ever it is, அவங்களோட லக்னம் லக்னாதிபதி இல்லை மற்ற கிரகங்கள் தீர்மானம் செய்யப்படுகிறது என்றாலுமே கூட அடப்ப அப்படின்னு விட்டுட்டு போகக்கூடிய ஆட்கள் எல்லாருமே இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதியில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த அதி அற்புதம் வாய்ந்த இந்த ஏழாம் எண்காரர்கள் என்ன மாதிரியான ஆட்களை நட்பு வைத்துக் கொண்டால் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னா நான்காம் எண் உங்களுக்கு மிகச்சிறந்த எண்ணாக இருக்கும். என்ன மேடம் இந்த பக்கம் ராகு ராகு ஒரு மாதிரி, ஆமா எப்பயுமே நம்ம சோர்ந்து போகும்போது யாரோ ஒருத்தவங்க பூஸ்ட் கொடுத்து இழுத்துட்டு போகணும்ல, இல்லை ஏதாவது தப்பு பண்ணும்போது நம்ம கண்டிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அப்போ கண்டிப்பாக நான்காம் எண்காரர்கள் உங்களுக்கு ராசியான ஆட்கள் இருப்பாங்க. இன்னும் ரொம்ப சூட்சமமா சொல்லலாம், இரண்டாம் எண் அப்படின்றது ஏழாம் எண்ணுக்கு மிகச்சிறந்த துணையாக இருக்கும். நீங்க உங்க உங்க புள்ள ஏழாம் எண்ணில் இருக்கு, பதினாறாம் எண்ணில் இருக்கு, இருபத்தஞ்சாம் எண்ணில் இருக்கு, நீங்க வரன்னு ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ரெண்டாம் எண் இருக்கிற மாதிரி சேர்த்து வைங்க. குடும்ப வாழ்க்கையை நான் சொன்ன இடத்துல வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் தவிடுபடியாகிவிடும். ஸோ ரெண்டாம் எண் ஏழாம் எண்ணுக்கு மிகச்சிறந்த ஒரு சிநேகமாக இருக்கும். ஒரு சரீர உழைப்பு கொடுப்பாங்க, ஒரு ஆத்மார்த்தமான உழைப்பு கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. நாலாம் எண்காரர்கள் அவர்களுக்கு லக்கியா இருக்கும். ஸோ ஏழாம் எண்காரர்களுக்கு ரெண்டு நாலு ஒன்பது இந்த எண்கள் எல்லாமே லக்கியை கொடுக்கக்கூட என்ன இருக்கும். இந்த தேதியில நீங்க பண்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். எஸ்பெஷலி செவ்வாய்க்கிழமையும் சரி வெள்ளிக்கிழமையும் சரி உங்களுக்கு மிகச்சிறந்த உன்னதத்தை தரக்கூடிய நாட்களாக கண்டிப்பாக அமையும். ஓகே, மல்டி கலர் யூஸ் பண்ணுங்க. கேதுனாலே மல்டி கலர் தாங்க. நிறைய மல்டி கலர் பயன்படுத்த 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 நிறைய வந்து மல்டி கலரை தானம் கொடுக்க கொடுக்க கேது என்பது மிகச்சிறந்த தன்மையில் உங்களுக்கு வலுப்பெறும் அப்படின்றதான் உண்மை. ஸோ நிறைய மல்டி கலர் யூஸ் பண்ணுறீங்க, ட்ரெஸ்லலாம் வந்து பல வண்ண கலர் யூஸ் பண்ணுறீங்க, எங்கேயாவது போகும்போது கலர்ஃபுல்லான ஒரு இடத்துக்கு போகிறீங்க, வீட்லேயே நிறைய கலர்ஸை இயக்குறீங்க அப்படின்னா அழகாக கேது உங்களிடம் வந்து ஒட்டிக்கொள்ளும். கேதுவுடைய நெகட்டிவ் சைன் அப்படின்றது மாதிரி பாசிட்டிவ் சைன் உங்களுக்கு இயங்க ஆரம்பிச்சிடும். வரக்கூடிய நாட்களில் எல்லாம் இந்த ஏழாம் எண் மட்டும் தனியாக எப்படி இருக்கும், இந்த பதினாறாம் தேதி மட்டும் எப்படி இருக்கும், இருபத்தஞ்சாம் தேதி மட்டும் எப்படி இருக்கும், யாரோட சேரலாம், இந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான குண இயல்புகள் இருக்கும், இன்னும் கேதுவை வெளிப்படுத்த என்னவெல்லாம் பரிகாரங்கள் செய்யலாம், என்ன வேணா கோவிலுக்கு போகலாம், எந்த கலர்ஸை பயன்படுத்தலாம், வாழ்வியலுக்கான என்னென்ன விடயங்களை எல்லாம் மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இணைந்திருங்கள் திருவருள் டிவியோடு. நன்றி, வணக்கம்.